1. தேவனோடு சமாதானம், பீஸ் வித் காட். பாவத்தினால் தேவனை விட்டு பிரிந்திருந்த நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். இதுவே இரட்சிப்பின் அடிப்படை சமாதானம். வசனம்: இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ரோமர் 5:1. 2. தேவ சமாதானம், பீஸ் ஆஃப் காட். இது நம் இருதயத்தையும் சிந்தையையும் காத்துக்கொள்ளும் ஒரு உள்மன அமைதி. கவலைகள் வரும்போது மனித அறிவுக்கு எட்டாத இந்த சமாதானம் நம்மை ஆட்கொள்ளும். வசனம்: அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் 4:7. 3. பூரண சமாதானம், பர்ஃபெக்ட் பீஸ். நம்முடைய சிந்தையை சிதறவிடாமல் முழுமையாக கர்த்தர் மேல் வைக்கும்போது கிடைக்கும் அசைக்க முடியாத சமாதானம் இது. வசனம்: உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா 26:3. 4. வேதத்தினால் வரும் சமாதானம், பீஸ் த்ரூ the word. தேவனுடைய வார்த்தையை நேசித்து அதன்படி நடக்கிறவர்களுக்கு இடறல்கள் இல்லை. வேத வசனமே அவர்களுக்கு மிகுந்த சமாதானத்தை தருகிறது. வசனம்: உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறலில்லை. சங்கீதம் 11:9, 16:5. 5. கிறிஸ்து அருளும் சமாதானம், பீஸ் கிவன் பை கிரைஸ்ட். இயேசு உலகம் தரக்கூடாத ஒரு விசேஷித்த சமாதானத்தை நமக்குச் சொத்தாக வைத்துவிட்டுச் சென்றிருக்கிறார். இது பயத்தை நீக்கும் சமாதானம். வசனம்: சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்குக் கொடுக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யோவான் பிற்பகல் 2:27. 6. உபத்திரவத்தில் சமாதானம், பீஸ் இன் ட்ரிபுலேஷன். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை அல்ல, ஆனால் பிரச்சனைகளின் நடுவே தைரியமாக இருக்கும் சமாதானத்தை இயேசு தருகிறார். வசனம்: என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்குச் சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் பிற்பகல் 4:33. 7. சகல மனுஷரோடும் சமாதானம், பீஸ் வித் அதர்ஸ். இது நாம் மற்றவர்களோடு உறவாடும் முறையில் வெளிப்படும் சமாதானம். பழிக்கு பழி வாங்காமல் நம்மால் முடிந்தவரை எல்லாரோடும் சமாதானமாய் இருப்பதே தேவ சித்தம். வசனம்: கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ரோமர் 12:18.